புதுச்சேரி வீராம்பட்டினம் மீனவ கிராமத்தில் 400 ஆண்டுகள் பழமை வாய்ந்த செங்கழுநீர் அம்மன் ஆலயம் உள்ளது. இந்த ஆலயத்தில் ஆடி மாதம் 5ஆம் வெள்ளியில் நடைபெறும் தேரோட்டத்தை பிரெஞ்சு ஆட்சி காலம் முதலே ஆளுநர் தேரை வடம்பிடித்தெடுத்து தேரோட்டத்தை தொடங்கி வைப்பது வழக்கம். இப்படி சிறப்பு வாய்ந்த இந்த ஆலயத்தின் ஆடி பெருவிழா கொடியேற்றம் கடந்த வாரம் வெகு விமர்சையாக தொடங்கியது. விக்னேஸ்வர பூஜை, வாச சாந்தி மற்றும் கணபதி ஹோமத்துடன் தொடங்கிய விழாவில் அருள்மிகு செங்கழுநீர் அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் மற்றும் ஆராதனைகள் நடைபெற்று கொடியேற்றம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. விழாவின் முக்கிய நிகழ்வாக செங்கழுநீர் அம்மன் ஆலய தேர் திருவிழா வெள்ளிக்கிழமையான இன்று நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன், முதலமைச்சர் ரங்கசாமி ஆகியோர் தேரை வடம்பிடித்து இழுத்து தொடங்கி வைத்தனர். இதில் சபாநாயகர் செல்வம், துணை சபாநாயகர் ராஜவேலு, அமைச்சர், சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் ஆகிய முக்கிய பிரமுகர்கள் கலந்து கொண்டனர். புதுச்சேரி, கடலூர், விழுப்புரம் உள்ளிட்ட சுற்றுப்பகுதிகளிலிருந்து பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் தேர் திருவிழாவில் கலந்து கொண்டனர். தேரோட்டமானது வீராம்பட்டினம் கிராமத்தின் முக்கிய வீதிகள் வழியாக வீதி உலா நடைபெற்றது. தேர் திருவிழாவில் சமூக அமைப்புகள் சார்பில் அன்னதானம், தண்ணீர், மோர்பந்தல்கள் அமைக்கப்பட்டிருந்தன. திருவிழாவை முன்னிட்டு நூற்றுக்கணக்கான போலீசார் பாதுகாப்பு பணிகளில் ஈடுபட்டிருந்தனர். விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் வட்டம் நாரேரிக்குப்பம் கிராமம் ஸ்ரீ கங்கையம்மன் ஆலயத்தில் ஆடி 4ஆம் வெள்ளிக்கிழமையை முன்னிட்டு ஸ்ரீ விநாயகர் ஆலயத்திலிருந்து 108 பெண்கள் கலந்து கொண்ட பால்குட ஊர்வலம் இன்று காலை தொடங்கியது. தொடர்ந்து கிராம வீதி வழியாக ஊர்வலம் வந்து ஸ்ரீ கங்கையம்மன் ஆலயத்தை அடைந்தது. தொடர்ந்து பக்தர்கள் கொண்டு வந்த பாலை கொண்டு பாலாபிஷேகம் நடைபெற்றது. இதில் திரளான பெண்கள் கலந்து கொண்டனர். விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் வட்டம் ரெட்டணை கிராமத்தில் சாரங்கபாணி கிளை நதிக்கரையின் மேல் எழுந்து அருள் பாலித்து வரும் அருள்மிகு கங்கையம்மன் ஆலய 10ஆம் ஆண்டு ஆடி 5ஆம் வெள்ளிக்கிழமை 108 பால்குட ஊர்வலத்தினை முன்னிட்டு ஸ்ரீ வன்னியம்மன் ஆலயத்தில் 108 பால்குடத்திற்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு 108 பெண்கள் கலந்து கொண்ட பால்குட ஊர்வலம் ரெட்டணை கிராம வீதி வழியாக ஸ்ரீ கங்கையம்மன் ஆலயத்திற்கு வந்தடைந்தது. தொடர்ந்து 108 பெண்கள் கொண்டு வந்து 108 பால்குடங்களை கொண்டு ஸ்ரீ கங்கையம்மனுக்கு பாலாபிஷேகம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை விழா குழுவினர் மற்றும் ரெட்டணை கிராம பொதுமக்கள் சிறப்பாக செய்திருந்தனர்.
சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை தொண்டி தேசிய நெடுஞ்சாலையில் பையூர் அருகே அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ வனதுர்க்கை அம்மன் திருக்கோவிலில் ஆடி மாத கடை வெள்ளி திருநாளை முன்னிட்டு பால்குட வைபவம் நடைபெற்றது. முன்னதாக அண்ணா நகர் வரசித்தி விநாயகர் திருக்கோவிலில் இருந்து காப்பு கட்டி விரதமிருந்து பக்தர்கள் பால் குடங்கள் மற்றும் அலகு குத்துதல் எடுத்து மங்கள வாத்தியங்களுடன் ஊர்வலமாக வலம் வந்து கோவிலை வந்தடைந்து அம்மனுக்கு நேர்த்திக்கடன் செலுத்தி வழிபாடு செய்தனர். நிறைவாக பக்தர்கள் கொண்டு வந்த பாலை வனதுர்க்கை அம்மனுக்கு வேத மந்திரங்கள் முழங்க பால் மற்றும் புனித நீரால் அபிஷேகம் செய்யப்பட்டது. நிறைவாக தீபாராதனை காட்டி வழிபாடு நடைபெற்றது. தொடர்ந்து சிறப்பு அலங்காரம் செய்து சிறப்பு பூஜைகள் மற்றும் வழிபாடுகள், தீபாராதனை, அன்னதானம் நடைபெற்றன. பஞ்சபூத ஸ்தலங்களில் ஆகாய ஸ்தலமாக விளங்கும் உலக பிரசித்தி பெற்ற சிதம்பரம் நடராஜர் கோவில் கிழக்கு பகுதியில் உள்ள ராஜகோபுரத்தில் நாட்டின் 79வது சுதந்திர தின விழாவை முன்னிட்டு தேசிய கொடி ஏற்றி கோவில் பொது தீட்சிதர்கள் சார்பில் மரியாதை செய்யப்பட்டது. முன்னதாக நடராஜருக்கு பால் நெய்வேத்தியம் முடிந்த பின்பு நடராஜர் கருவறையில் சுவாமி முன்பு தேசிய கொடி வைத்து பூஜைகள் செய்யப்பட்டது. பின்னர் மேள தாளங்கள் முழங்க தேசிய கொடியை கோவில் கருவறையிலிருந்து ஊர்வலமாக எடுத்து வந்த தீட்சிதர்கள் கிழக்கு பகுதியில் உள்ள 147 அடி உயர ராஜகோபுரத்தில் தேசிய கொடியை ஏற்றி மரியாதை செய்தனர். அதனைத் தொடர்ந்து சுதந்திர தினத்தினை கொண்டாடும் வகையில் கோவிலுக்கு வந்த பக்தர்கள் பொதுமக்களுக்கு இனிப்புகள் தீட்சிதர்கள் சார்பில் வழங்கப்பட்டது. திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் அருகே செங்குறிச்சியில் அமைந்துள்ள பகவதியம்மன், காளியம்மன், முத்தாலம்மன், மலையம்மன் கோவில்களில் 3 வருடத்துக்கு ஒரு முறை திருவிழா நடைபெறுவது வழக்கம். இந்த வருட திருவிழா கடந்த ஜூலை மாதம் 30ஆம் தேதி சாமி சாட்டுதல் நிகழ்ச்சியுடன் துவங்கியது. 18 நாட்கள் தொடர்ந்து நடைபெறும் விழாவில் அம்மனுக்கு சிறப்பு அபிஷேக அலங்காரம் நடைபெற்று பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். இதனைத் தொடர்ந்து இன்று அம்மனுக்கு பொங்கல் வைத்து கிடா வெட்டி அக்னிச்சட்டி எடுத்தும் பக்தர்கள் தங்களது நேர்த்திக்கடனை செலுத்தினர். விழாவில் முக்கிய நிகழ்வாக இன்று வழுக்குமரம் கழுகுமரம் ஏறும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதற்காக அய்யனார்புரம் ஐயங்கோட்டை மலையிலிருந்து சுமார் 80 அடி உயரம் கொண்ட மரம் வெட்டி கொண்டு வரப்பட்டு அதன் பட்டைகள் உரித்து வழுக்கும் பொருட்களான எண்ணெய், கேப்பை, கற்றாழை போன்றவைகள் தடவப்பட்டு கோவில் மந்தையில் ஊன்றப்பட்டது. ஊன்றப்பட்ட கழுகு மரத்தில் ஒரு குறிப்பிட்ட பிரிவைச் சேர்ந்தவர்கள் ஏற துவங்கினர். 3 மணி நேரத்துக்கு பின்பு ஒருவர் கழுகு மரத்தின் உச்சியில் ஏறி மேலே வைக்கப்பட்டிருந்த பரிசுகளை அவிழ்த்தார். மரத்தில் கட்டப்பட்டிருந்த எலுமிச்சை பழத்தை எடுத்து பக்தர்கள் நோக்கி வீசினார். பக்தர்கள் அதை பிரசாதமாக வாங்கி சென்றனர். இந்நிகழ்ச்சியினை காண செங்குறிச்சியினை சுற்றியுள்ள 18 பட்டி கிராமத்திலிருந்து ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
மேல்மலையனூர் அங்காளம்மன் கோவிலில் நடந்த சமபந்தி நிகழ்ச்சியில் முன்னாள் அமைச்சர் செஞ்சி மஸ்தான் எம்எல்ஏ, தரணிவேந்தன் எம்பி பங்கேற்பு. சுதந்திர தின விழாவில் தமிழ்நாட்டில் உள்ள திருக்கோயில்களில் தமிழ்நாடு அரசு சார்பில் சமபந்தி நிகழ்ச்சி நடைபெறுவது வழக்கம். அந்த வகையில் விழுப்புரம் மாவட்டம் மேல்மலையனூர் அங்காளம்மன் கோவிலில் நாட்டின் 79வது சுதந்திர தினத்தை முன்னிட்டு சமபந்தி நிகழ்ச்சி நடைபெற்றது. மேல்மலையனூர் அங்காளம்மன் கோவில் அன்னதான கூடத்தில் நடைபெற்ற சமபந்தி நிகழ்ச்சியில் முன்னாள் அமைச்சரும் செஞ்சி தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் செஞ்சி மஸ்தான், ஆரணி எம்பி தரணிவேந்தன் ஆகியோர் கலந்து கொண்டு சமபந்தி விருந்தினை தொடங்கி வைத்து பொதுமக்களுடன் அமர்ந்து உணவருந்தினர். தொடர்ந்து கோவிலுக்கு வருகை தந்த பெண் பக்தர்களுக்கு கோவில் சார்பில் வழங்கப்பட்ட புடவைகளை அவர்கள் வழங்கினர். நிகழ்ச்சியில் மேல்மலையனூர் ஒன்றிய பெருந்தலைவர் கண்மணி நெடுஞ்செழியன், ஒன்றிய செயலாளர் நெடுஞ்செழியன், சாந்தி சுப்பிரமணியன், துரை சேர்மன் விஜயலட்சுமி முருகன், உதவி ஆணையர் சக்திவேல், அறங்காவலர் ஏழுமலை, கோவில் மேலாளர் மணி, ஆய்வாளர் கீதா, கண்காணிப்பாளர் பாக்கியலட்சுமி உள்ளிட்ட திமுக நிர்வாகிகள், கோவில் பணியாளர்கள் கலந்து கொண்டனர்.
மயிலாடுதுறை மாவட்டம் திருமணஞ்சேரி கண்டியூர் கிராமத்தில் ஆதிபராசக்தி வழிபாட்டு மன்றம் அமைந்துள்ளது. இங்கு அடிகளாரின் 85வது அவதார திருநாளினை முன்னிட்டு 16ஆம் ஆண்டு ஆடிப்பூர கஞ்சிக்கலைய ஊர்வலம் சிறப்பாக நடைபெற்றது. இதனையடுத்து விரதமிருந்த 300க்கும் மேற்பட்ட பக்தர்கள் அஞ்சாறு வார்த்தலையில் அமைந்துள்ள உச்சி மகா காளியம்மன் ஆலயத்திலிருந்து கஞ்சி கலயத்தை ஏந்தியபடி ஊர்வலமாக சென்றனர். வழிநெடுகிலும் பக்தர்கள் ஓம் சக்தி என கோஷமிட்டபடியும் பெண்கள் சுவாமி அருள் வந்து ஆடியும் பேரணியாக சென்றனர். தொடர்ந்து வழிபாட்டு மன்றத்தை அடைந்து அங்கு தங்களது வேண்டுதலை நிறைவேற்றினர். ஆதிபராசக்தி மன்றம் சார்பில் பக்தர்களுக்கு பிரசாதம் வழங்கப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் மேற்கொண்டனர்.